அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் ஒரு சிலர்லாம் சின்ன லெவலில் தான் அவங்களுடைய தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ மிகப்பெரிய லெவலில் கடையையோ மல்டி பிஸ்னஸ் பிரான்ச்சஸும் வச்சுருப்பாங்க. வாழ்க்கையில் பல்வேறு விதமான வெற்றிகளையும் பேரையும் புகழும் செல்வத்தையும் அளவுக்கு அதிகமாக குவிச்சு வச்சுருப்பாங்க. அதே போல் ஒரு சிலர்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, நிறைய பிரான்ச்சஸ் பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ பொருளாதாரத்தில் மிகவும் கீழ்நிலையில் ரொம்ப வறுமையிலும் இருப்பாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைவதற்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாழ்க்கையில் எல்லோருக்குமே உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அதே போல் உயர்ந்த நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த நிலையை கடைசி வரைக்கும் அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு தான் அவங்களுடைய அதிகபட்ச ஆசையாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லோருக்குமே எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடையணும். பணத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தில் இருக்கணும், தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும், அதிகமான லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லோருக்குமே இருக்கும். இந்த உலகத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய நபர்களும் சரி, மிகப்பெரிய செல்வாக்காக இருக்கக்கூடிய நபர்களும் சரி, அவங்க பயன்படுத்தக்கூடிய அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னா நாமளும் அவங்கள மாதிரியே மிகப்பெரிய கோடீஸ்வரனாகவும் மிகப்பெரிய செல்வாக்குடையவர்களாகவும் மாறலாம். வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய முதல் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை உங்களுடைய உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது, அந்த விஷயத்தை நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக கையாளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் முடிவெடுக்கிறதாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய மூளையை தான் பயன்படுத்தணும், உங்கள் அறிவை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுடைய எமோஷனலுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க அப்படின்னா, அந்த இடத்துல உங்களால் சரியான முடிவு எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய மூளைக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான முடிவுகளை சரியாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகத்தில் மிக உயர்ந்த செல்வத்திலும் செல்வாக்கிலும் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே அவங்களுடைய எமோஷனல் சார்ந்து இருக்கவே இருக்காது. அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே அவங்களுடைய மூளை சார்ந்து மட்டுமே இருக்கும். அதனால தான் அவங்க வாழ்க்கையில் வெற்றியும் செல்வத்தில் மிக உயர்ந்த நிலையும் அடைய முடியுது. ஒவ்வொரு மனிதனுக்குமே லட்சியம், இலக்கு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை அடைவதற்கு கடும் முயற்சி செய்வான். அதை அடைவதற்கு இன்னொரு விஷயமும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அடைந்த பிறகு நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணணும், விஷுவலைஸ் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய ஆசையை அடைஞ்ச மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுறீங்க அப்படின்னா, அதுவும் ஸ்ட்ராங்காக கற்பனை பண்ணுறீங்க அப்படின்னா, சீக்கிரத்தில் உங்களுடைய மனம், உங்களுடைய மூளை அதை அடைவதற்கான வழியை உருவாக்கி கொடுக்கும், யோசனையை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு விஷயமாக நம்மளுடைய இலக்கையும் நம்மளுடைய லட்சியத்தையும் நோக்கி நகர்வதற்கு, அதை அடைவதற்கு ஆக சிறந்த ஒரு வழியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாசிட்டிவான விஷயங்களை நம்ம அதிகமாக நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு பல்வேறு விஷயங்களை கற்பனை பண்ணுவானா, யோசிப்பானா. அதில் அதிகப்படியாக நெகட்டிவான விஷயங்கள் தான் இருக்குமா. அப்படி நீங்கள் ஒரு நாளைக்கு கற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கும்போது, நெகட்டிவான விஷயங்கள் குறையும் போது உங்களுடைய இலக்குகளையும் உங்களுடைய லட்சியங்களையும் மிக விரைவில் நீங்கள் அடைவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் மிக உயர்ந்த செல்வத்திலும் தொழிலின் மிகப்பெரிய வளர்ச்சியிலும் பொருளாதாரத்தின் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்களாம் பார்த்தீங்க அப்படின்னா தங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாத்திலையுமே பாசிட்டிவான விஷயங்களை தான் அதிகமாக கூர்ந்து கவனிப்பாங்களாம், பாசிட்டிவான விஷயங்களை தான் அதிகமாக நினைப்பாங்களாம், பாசிட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக சிந்திப்பாங்களாம், யோசிப்பாங்களாம். ஆக மொத்தம் யார் ஒருவர் தன்னையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்களையும் சிந்தனைகளும் அதிகமாக யோசிக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக தன்னுடைய இலக்கையும் தன்னுடைய லட்சியத்தையும் சீக்கிரமாக அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம முன்னோர்கள் ரொம்ப எளிமையாக அதை சொல்லியிருப்பாங்க, நல்லதே நினைச்சோம் அப்படின்னா நல்லதே நடக்கும் அப்படின்னு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களே கற்பனை செய்யணும், நினைக்கணும், யோசிக்கணும். அடுத்த ஒரு விஷயமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னாலே பல்வேறு விதமான தடைகள் வரும். அந்த தடைகளை தாண்டுபவர்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியத்தையும் முன்னேற்றத்தையும் அடைய முடியும். உலகத்தில் மிக உயர்ந்த செல்வத்திலும் பொருளாதாரத்திலும் இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி தான் வந்திருப்பாங்க. இதை அவங்க எப்படி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் உங்கள் இலக்கை அடைய போறீங்க அப்படின்னா அந்த இலக்கை அடைவதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு முன்னாடியே நீங்கள் யோசித்து அதை எவ்வாறு சமாளிக்கணும், அதை எவ்வாறு கடந்து வரணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா அந்த இலக்கை நீங்கள் அடைய நகரும் போது, நெருங்கும் போது, அந்த தடைகள் வரும்போது சுலபமாக அதை நீங்கள் கடந்து வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமாக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு சோசியல் மீடியாவில் அதிகமாக நேரம் செலவிடுவது மிகப்பெரிய தடையாக இருக்குது அப்படின்னா அந்த சோசியல் மீடியா பக்கம் தன்னை போகவிடாமல் தடுப்பதற்கு என்ன வழி அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். அதே போல் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய மது பழக்கம், பான் மூவிஸ் பார்ப்பது, இதெல்லாம் எவ்வாறு தடுப்பது, இதிலிருந்து எவ்வாறு வெளிவருவது என்று நீங்கள் யோசிக்க ஆரம்பித்தாலே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு சரியான ஒரு வழியில் இருக்கீங்க, சீக்கிரம் நீங்கள் முன்னேறிடுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த விஷயத்துலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பித்தாலே பாதி சக்ஸஸ் நீங்கள் அடைஞ்சிடுவீங்க. அதே போல் ஒரு சிலர்லாம் டீ டோட்டலாக இருப்பாங்க, எந்தவித கெட்ட பழக்கமே இருக்காது. ஆனால் அவங்களாலையும் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவங்ககிட்டயும் சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும். அதாவது அவங்களுடைய கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிப்பாங்க, அதுக்கு அதிகமாக நேரத்தை செலவிடுவாங்க. அதுபோல் நபர்களும் மது பழக்கம், குடிப்பழக்கம், பான் மூவிஸ் பார்ப்பது, இது போல் எந்தவித கெட்ட பழக்கம் இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக நேரத்தை செலவிடுவதாலோ, அதை பற்றி அதிகமாக யோசித்து தன்னுடைய எமோஷனை அதுக்கு செலவிடுவதாலோ வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் இருப்பாங்க. உதாரணத்துக்கு உலக அரசியலை பற்றி பேசி நேரத்தை வீணடிப்பாங்க.
சினிமா பற்றி, சினிமாவில் இருக்கக்கூடிய செலிப்ரிட்டிஸை பற்றி பேசி அவங்களுடைய நேரத்தையும் அவங்களுடைய எமோஷனையும் வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக நீங்கள் நியமித்த இலக்கை பற்றி யோசிக்கணும். அந்த இலக்கை எப்படி அடையலான்னு நீங்கள் சிந்திச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. பொதுவாகவே உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களை பற்றி யோசிக்கவும் கூடாது, அதிகமாக விவாதமும் செய்யக்கூடாது. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிக்கணும், விவாதமும் செய்யணும். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். பொதுவாகவே கெட்ட பழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளிவந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்துடுவாங்க. ஆனால் எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லாத நபர்கள் தன்னுடைய கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களை பற்றி பேசி தன்னுடைய நேரத்தை செலவிடக்கூடிய பழக்கத்தை விடாத வரைக்கும் அவங்களால வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஒரு சிலருக்கு எந்தவித கெட்ட பழக்கமே இருக்காது. அதே போல் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தில் விவாதமும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதாவது அவங்க வேலையை அவங்க சரியாக செஞ்சாங்க அப்படின்னா வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்துடுவாங்க. அவங்க வேலையே அதிகமாக இருக்கும்போது மற்றவங்க வேலைக்கு இவங்க உதவியாக இருக்கும்போது அவங்க வேலை டிலே ஆகிடும். இவங்களுடைய இலக்கை இவங்க அடையாமல் மற்றவங்க இலக்குக்கு இவங்க உதவி புரிகிறாங்க அப்படின்னா இவங்களால எப்படி அவங்களோட இலக்கை அடைய முடியும்? மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை முடிச்சிட்டிங்களா அப்படின்னு யோசிங்க. அப்படி உங்களுடைய வேலையை முடிக்காமல் மற்றவங்களுடைய வேலைக்கு எஸ் சொல்லாதீங்க. நீங்கள் நோ சொல்ல பழகுங்க. ஒருவேளை உடனடியாக உங்களால் நோ சொல்ல முடியல அப்படின்னா அவங்க உதவி கேட்கும்போது செய்யலாம், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை காலதாமதம் படுத்துங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுடைய இலக்கை நீங்கள் சுலபமாக அடைஞ்சிடலாம். பொதுவாகவே தாங்கிட்டே நிறைய வேலை பாக்கி இருக்கும்போது மற்றவங்க வேலையை நீங்கள் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒர்க்லோடு அதிகமாகிடும், மன உளைச்சல் அதிகமாகிடும். இதுவும் உங்கள் வாழ்க்கையின் பின்னடைவுக்கு முக்கிய காரணமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு எல்லா விஷயத்தையும் சரியாக செஞ்சு உயர்ந்த நிலைக்கு வந்துட்டீங்க, மிகப்பெரிய பொருளாதார நிலையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நிலையை கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். பணத்தை சரியான முறையில் நீங்கள் கையாளணும். பணத்தை நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோன்றது முக்கியமே கிடையாதுங்க. அந்த பணத்தை நம்ம எப்படி செலவு பண்ணுறோன்றது தான் ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய கப்பல் கூட சின்ன ஓட்டையால் தண்ணி உள்ளே புழுந்து கடலில் மூழ்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் கூட கணக்கு தெரியாமல் அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய வறுமையில் தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதை எப்படி செலவு பண்ணுறோம், அதை எப்படி சேவ் பண்ணுறோம், அதை எப்படி மேனேஜ் பண்ணுறோன்ற ஒரு விஷயத்தில் தான் நம்மளுடைய செல்வம் நிலையாக கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டு உயர்ந்த நிலைக்கு வந்துட்டீங்க, நிலையான ஒரு செல்வத்தையும் உருவாக்கிட்டீங்க. உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய மகன், அவனுடைய மகன் இந்த செல்வத்தையும் இந்த சாம்ராஜ்யத்தையும் நல்லபடியாக வச்சிருக்கணும் அப்படின்னா எந்த விஷயம் ரொம்ப முக்கியம் தெரியுமா?
ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா மீண்டும் கொண்டு வந்துடலாம். ஒரு மனிதனுடைய செல்வம் அழிஞ்சிச்சுன்னா கூட அதை மீண்டும் கொண்டு வந்துடலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய ஒழுக்கம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற ஆரோக்கியமும் போயிடுமா, அவங்ககிட்ட இருக்கிற செல்வமும் போயிடுமா. அதனால ஒழுக்கம் என்பது மிகவும் உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறான விஷயங்களை கண்டுபிடிச்சி திருத்தி ஒழுக்கமான வாழ்க்கையை வாழறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறகு இருக்கக்கூடிய தலைமுறைகளும் அந்த விஷயத்தை கடைபிடிச்சி ஒழுக்கமாக வாழ நீங்க வைக்கணும். ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஊக்கமான மோட்டிவேஷனல் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் செயல்படும். ஆனால் ஒழுக்கமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அது கடந்து வரும். ஒழுக்கம் வந்து ஒருத்தருக்கு வந்து பழக்க வழக்கமாக மாறும். அந்த பழக்க வழக்கம் வந்து ஒருவருக்கு தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாக மாறும். நல்ல ஒழுக்கம் ஒரு பழக்கமாக மாறி, பழக்கம் ஒரு தொடர் முயற்சியாக மாறி, தொடர் முயற்சி வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அதே போல பெரியவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நன்றே செய் அது இன்றே செய் அப்படின்னு. நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்க போறீங்க அப்படின்னா இது இன்னைக்கு வேணாம், இந்த விஷயத்த நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் தள்ளி போட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் செய்யும்போது அது மிகப்பெரிய கடினமான வேலையாக மாறிடும். அதே வேலையை அன்றைய நாளே கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் அது கஷ்டமாக தெரியாது. நல்ல விஷயத்த நல்ல நேரத்துக்காக வெயிட் பண்ணலாமே தவிர உங்களுடைய சோம்பேறித்தனத்தாலேயோ உங்களுடைய அவநம்பிக்கைக்காகவும் தள்ளி போடக்கூடாது. நல்ல விஷயத்தை அன்றே செய்வதுதான் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் இலக்கை நீங்கள் அடைஞ்சு வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. உயர்ந்த நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறகு உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் அந்த விஷயத்தை தொடர்ந்து கொண்டு போகவும் முடியும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.